ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கிட்ட இருக்க Kolkata Rose. இது நான் வாங்கி ஒரு 6 மாதத்துக்கு மேலாச்சுங்க. நான் இது வந்து கவர்மெண்ட் கிட்டில் கொடுப்பாங்கல்ல, அந்த இதில் தான் வச்சுருக்கேன், அந்த பேக்கில் தான் வச்சுருக்கேன். இதோட மண்கலவை என்னென்னா, நான் வந்து காஞ்ச இலதலை ஒரு பங்கு கொக்கோபிட், ஆட்டு மாட்டு சாணி எருவு, அப்புறம் கிரவுண்ட் சாயில், அப்புறம் செம்மண், இதெல்லாம் கலந்து உயிர் உரங்களோட கலந்து நான் வந்து செடி வைப்பேன். அந்த உயிர் உரங்கள் கலந்து வச்ச மண்ணை ஒரு 15 நாள் பக்கமாக மக்க வச்சுட்டு தான் நான் வந்து கொடுப்பேன். ஆக்சுவலாக இந்த rose வந்து ஒரு நாள் மஞ்சள் கலரில் பூக்கும், அப்புறம் ஒரு நாள் இந்த மாதிரி கலரில் வரும். கிட்டத்தட்ட 7 நாட்கள் இருக்கும், 7 நாட்கள் மேலே தான் இருக்கும். இதோட மொட்டுக்கள் இப்படி இருக்கும். இது ஒரு 3 நாள் ஆச்சு இந்த rose விரிஞ்சு. இது இந்த கலரில் இருக்கும். இது நல்ல வளர்ச்சி. இது வந்து நிறையா பூ பூத்துட்டே இருக்கும், நல்லா வளர்ந்துட்டே இருக்கும். நான் வந்து இந்த மண் கலவைக்கு அடிக்கடி கடலப்புண்ணாக்கு தண்ணி ஊற வச்சு புளிக்க வச்சு கொடுப்பேன். அதனால இந்த செடி இவ்வளோ க்ரோத்தாக இருக்குது. அப்புறம் காலையிலையும் மாலையிலையும் நல்ல வெயில் தண்ணி டைமில் நல்ல தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். அதனால மேக்ஸிமம் பூச்சி தொல்லைகள் அதிகமாக இருக்காது. அந்த ஸ்பைடர் மைட் என்னென்னமோ மைட் சொல்கிறாங்களா, அந்த இது இருக்காது. என்னுடைய செடி வளர்ச்சி 6 மாதத்தில் இவ்வளோ நல்லா இருக்குது. அதுக்கு காரணம் மண் கலவைன்னு தான் நான் சொல்லுவேன். என்கிட்ட இதே மாதிரி ஒரு 25 வெரைட்டி பக்கமாக ரோசஸ் இருக்குது. நான் ஒவ்வொரு பதிவுலேயும் உங்களுக்கு நான் அந்த ரோசஸ் பற்றி அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.